ஹாய் நண்பர்களே, நான் இந்த ஆறு விஷயங்களை கத்துக்க எனக்கு நாற்பது வருஷம் ஆச்சு. ஆனா உங்களுக்காக இத ஒரே நிமிஷத்துல சொல்லித்தரேன். ஒன்னு, உங்க வட்டத்தை சரியா தேர்ந்தெடுங்க. சரியானவங்க உங்களை மேல தூக்கி விடுவாங்க. தவறானவங்க உங்க சக்தியை மொத்தமா உறிஞ்சிடுவாங்க. ரெண்டு, உங்க நீங்களே கவனிச்சுக்கோங்க. உங்க மனசு, உடம்பு, ஆன்மா இந்த மூன்றும் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இல்லாம வேற எதுவும் இருந்து பிரயோஜனம் இல்ல. மூணு, உங்க கனவை நீங்க உருவாக்குங்க. உங்க வாழ்க்கைய அடுத்தவங்க கனவை உருவாக்குவதற்கு செலவு பண்ணாதீங்க. சௌகரியத்துக்காக உங்க லட்சியத்தை விட்டு கொடுக்காதீங்க. நாலு, வாழ்க்கை மாற யாருக்காகவும் காத்திருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் எழுதி முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. தோல்வியை விட நீங்க சொல்ற காரணங்கள் தான் உங்களை வேகமா அழிக்கும். அஞ்சு, அமைதியா வேலை செய்யுங்க. தனியா கொண்டாடுங்க. அமைதிக்கு தனிமை ரொம்ப முக்கியம். சத்தம் இல்லாம சாதிங்க. ஆறு, உங்க கடந்த காலத்துக்காக வருத்தப்படாதீங்க. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு தழும்பும் நீங்க ஒரு போராட்டத்துல ஜெயிச்சதுக்கான ஆதாரம். இந்த ஆறு பாடங்களையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த விஷயம் புரிஞ்சிருந்ததா கமெண்ட்ஸ்ல நான் மாறுவேன்னு சொல்லுங்க.